நினைவாற்றல் என்பது பிறவி கூட இல்லை, பயிற்சியால் உருவாக்கப்படும் திறன். நம்ம முன்னோர்கள் நினைவாற்றலை வளர்க்க பல தமிழ் முறைகளை உருவாக்கி வைத்திருந்தார்கள். அவை இன்று கூட அறிவியல் ரீதியாக சரியாக நிரூபிக்கப்பட்டிருக்கின்றன. நினைவாற்றல் என்றால் என்ன? நினைவாற்றல் என்பது நாம் கற்ற தகவல்களை சரியான நேரத்தில் நினைவில் வைத்து தேவைப்படும் போது மீண்டும் நினைத்துக் கொள்ளும் திறன். தமிழில் இதற்கு நினைவு ஆற்றல் அல்லது ஞாபக சக்தி என்று சொல்லப்பட்டது. திருக்குறள் சொல்கிறது, கேடில் விழுச்செல்வம் கல்வி யொருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. அதாவது மறந்துவிடாத கல்வியே உயர்ந்த செல்வம். தமிழ் முறைகள் நினைவாற்றலை எவ்வாறு வளர்க்கும்? பண்டைய தமிழர்கள் நினைவாற்றலை வளர்க்க உடல், மனம் மற்றும் உணவு மூன்றையும் சமநிலையில் வைத்தார்கள். அதை அவர்கள் மூன்று நிலை நினைவு பயிற்சி என்று எடுத்துக் கொண்டார்கள். நிலை ஒன்று, உடல் ஒழுக்கம், பிசிக்கல் டிசிப்ளின். உடம்பு சோர்ந்திருந்தால் மனம் நினைவில் வைக்காது. தினசரி காலை சிறிய நாடியாசனம், பிராணாயாமம் அல்லது மூச்சு பயிற்சி மூளைக்கு ஆக்சிஜனை அதிகரிக்கும். இது நினைவாற்றலை வளர்க்கும் அடிப்படை. செயல்: காலை எழுந்த பத்து நிமிடத்தில் மூன்று முறை ஆழ்ந்த மூச்சு, நிம்மதி பிளஸ் நினைவு திறன் இரண்டும் உயரும். நிலை இரண்டு, மன ஒழுக்கம், மைண்ட் கண்ட்ரோல். நம்ம மனம் அமைதியான நீர் போல இருக்கணும். அப்பதான் நினைவு தெளிவா பிரதிபலிக்கும். இதற்காக தமிழ் சித்தர்கள் நினைவு தியானம் என்றொரு பயிற்சி சொன்னார்கள். பயிற்சி: நீங்கள் கற்றுக்கொண்ட புதிய விஷயத்தை ஒரு பத்தி, ஒரு படம், ஒரு பெயர் மூடி பார்த்து மனத்தில் படம் பிடிக்க முயலுங்கள். இது விசுவல் மெமரி ட்ரைனிங் எனும் அறிவியல் முறையுடன் ஒத்தது. நிலை மூன்று, உணவு ஒழுக்கம், டயட் டிசிப்ளின். பண்டைய சித்தர்கள் சொல்லியதைப் போல உணவே மருந்து, மருந்தே நினைவு. மூளைக்கு ஏற்ற உணவுகள் நெல்லிக்காய், வால், பேரிச்சம்பழம், அக்ரோட், பால் மற்றும் துளசி. அதே சமயம் அதிக எண்ணெய், ஜங்க் உணவு, நீண்ட நேர உண்ணாமை நினைவாற்றலை குறைக்கும். அறிவியல் ஆதாரம்: மூளையின் ஹிப்போகாம்பஸ் பகுதியே நினைவுகளை சேமிக்கிறது. தமிழ் முறைகளில் சொல்லப்பட்ட மூச்சு பயிற்சி, தியானம், சத்துணவு ஆகியவை இப்பகுதியின் நரம்பு இணைப்புகளை வலுப்படுத்தி லாங் டேர்ம் மெமரி உருவாக்க உதவுகிறது. தினசரி ஐந்து நிமிட நினைவு பயிற்சி, காலை இரண்டு நிமிட மூச்சு பயிற்சி, மாலை இரண்டு நிமிட மன தியானம். இரவு ஒரு சிறிய விஷயம் மனத்தில் படம் பிடித்து மறுநாள் அதை மீள நினைவு செய்வது இருபத்து ஒன்று நாள். இதை தொடர்ந்தால் நினைவாற்றல் தெளிவாகவும் துல்லியமாகவும் மாறும்.
நினைவாற்றல் ஒரு தெய்வீக பரிசு அல்ல, அது பயிற்சியால் உருவாகும் திறன். நம்ம முன்னோர்கள் சொல்லிய வழிகளில் நம்பிக்கை வச்சு ஒழுக்கத்துடன் பயிற்சி பண்ணினா மூளையே உங்க கைக்குள் வரும். அடுத்த அத்தியாயத்துல மூளையின் அறிவியல் ரகசியங்களையும் அதன் செயல்பாட்டையும் ஆழமா பார்ப்போம். இதுதான் நம்ம Enga ooru thamizh channel. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை அழுத்துங்க. அப்போதான் நம்ம ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களிடம் உடனே வந்து சேரும்.